டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
எங்கிட்டு தான் ஓட்டை இருக்குது இந்த முட்டைக்குள்ளன்னு தெரிய மாட்டேங்குது. வெறுங்கண்ணில் பார்த்தா தெரியாது, பூத கண்ணாடியை வச்சு பார்த்துருவோம், அப்பயாவது தெரியுதான்னு பார்ப்போம். அப்பவும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே.
ஓ உலக என்னைய முட்டையும் கையுமா இருக்கிற, அது லென்ஸ் பூத கண்ணாடி.
எப்பா வாப்பா. அட அது சும்மா முட்டையில இந்த மைய ஒட்டியிருந்தா உள்ள ஓட்டுக்குள்ள மீறி உள்ள இறங்கிருதாமா.
ஓ, முட்டை ஓட்டுக்கு மேல இருக்கிற மையம் உள்ள இறங்குது.
உள்ள இறங்கிருதான். அது எப்படி எந்த பக்கம் ஓட்டையில இறங்குதுன்னு செக் பண்றதுக்காக வெறுங்கண்ணை வச்சு பார்த்தனா தெரியாது.
ம்,
அதான் பூத கண்ணாடியை வச்சு செக் பண்ணு.
சரியான கோமுட்டையா இருக்கிறியா நீங்க?
இன்னும் கூமுட்டேங்கிற
ஏயா, முட்டை ஓட்டுக்கு மேல இருக்கிற மையம் உள்ள இறங்குமா ஐயா?
அப்படித்தானே ஒரு அறிவு படைச்ச ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க.
ஓ, அந்த அமைச்சர் நம்ம யாரு?
ஆமா, ஆ அவங்களே தான்.
கீதா ஜீவன் அம்மா. ஆஹ் அக்கா சொன்னாங்கன்னா அறிவாளியா தான் இருப்பாங்க. ஏன்னா
அதனாலதான் முட்டைக்குள்ள ஓட்டை எங்கிட்டு எந்த பக்கம் உள்ள இறங்குதுன்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆஹ் எவ்வளவு அறிவு பாத்தியா?
ஆ ஆமா.
முட்டை ஓட்டுக்கு மேல இருக்கிற மையம் இறங்கி முட்டை கருப்பாகுது.
ஆ எங்க எங்க ஏதாவது இந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானிக்காவது இந்த யோசனை தோணுமா?
நமக்கு கிடைச்ச அமைச்சர்களை எப்பேற்பட்ட ஆளுன்னு பாத்தீங்க, ஏழு அறிவு படைச்சவங்க. யாருக்கு தெரியாதியா? ஆஹ் சரி, அந்த முட்டை அப்படி ஒரு ஓரமா வச்சுட்டு வா.
ஆ, அவ்வளோ பெரிய முக்கியமான அமைச்சர் அவங்க. வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆஹ் இப்ப எதுக்கு கீதா ஜீவன் அமைச்சர் அக்காவை இழுத்த?
ம், சிறிதுப்புன்னு அவங்களுக்கு பத்திரிகையாளரை சந்திக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு.
ஓ, அவங்களுக்கு பத்திரிகையாளர் சந்திக்க வந்து அவங்க சொன்னது உனக்கு சிந்திக்கிறதுக்கு வந்துருச்சு.
ஆமா ஆமா. இப்ப அவங்க வந்து என்ன எங்கன்னா சீமானா வந்து உரட்டை இழுத்துருக்குறாங்க.
உம் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை வந்து வம்புக்கு இழுக்கிறாங்க.
ஆ ஆமாப்பா.
சரி, ரைட்டு.
ம், அப்புறம் நம்ம அதுக்கு பதில் சொல்லி ஆகணும்ல.
அப்புறம் நாம சும்மா இருக்கலாமா? அண்ணனால இதுக்கு பதில் சொல்லக்கூடாது.
ஆஹா, அவர் நம்ம சில்லு வண்டி இருக்கோம்ல, நம்ம பத்தலையா?
தம்பிக்கு எதுக்கு இருக்கிறா? இப்ப கேப்பா அக்கா தான்.
ஆ, நமக்கு பதில் சொன்னா போதும் முதல்ல.
அக்கா என்ன சொன்னாங்கன்னா, பல அடுக்கான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க, இது கிட்டத்தட்ட அவதூறு தான், அதனால நாம பேசுவோம்.
ம் ம் ஆமா, நம்மளும் பேசுவோம், அதுக்கு பதில் சொல்லுவோம், கருத்தியல் ரீதியா போவோம்.
ஆஹ் கருத்தியல் தானே இப்ப கருத்தியல் வரும்.
ஆமா, சொல்லுங்க.
அதாவது அண்ணன் வந்து சாதிய வன்முறை தேன்ற மாதிரி தூண்டி விடுற மாதிரி எல்லாம் பேசுறாராமா.
ஆ ஆ ம் ஓஹோ, அதாவது வந்து அவர் அப்படி பண்றாருன்னு சொல்லி இப்போ சொல்லுது.
ம் ஆ ஆ ம் ஆ ஆ
இப்ப வேற ஒண்ணும் இல்லை, நம்பாள் காமராஜர் அருமையான மனிதர், தமிழர், நல்ல மனிதர், நல்ல ஆட்சியை கொடுத்தாரு.
ஆ ஒரு நிமிடம் இடைமறிக்கிறேன்.
அவரை வந்து ஆ ஆ ஆ
அதாவது நம்ம இந்திய நாட்டினுடைய பிரதமர் முன்னாடியே கால் மேல கால் போட்டு உட்கார்ந்த ஒரு தமிழன், மான தமிழன், நம்ம தாத்த.
ஆ அது மாதிரி அது மாதிரி நீங்க எவனாலையும் முடியாது.
ஆ
அந்த அளவுக்கு கூனி குறுகிதான் பொழப்பு ஓட்டணும்.
இது வரைக்கும்.
ஆ, அப்படிப்பட்ட நல்ல ஒரு தலைவரவே என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா?
ஆ ம் என்ன சொன்னாங்க?
கருவாட்டுக்காரி மகன், எருமை தோல், மரமேறி பனையேறி இப்படிலாம் சொன்னா இது லேஸ்.
ஆ ஆ பனையேறி சொன்னது யாரியா?
சொன்னது யாரு? கருணாநிதி.
நம்ம முத்தமிழறிஞர்.
ஆ, அவங்க வேணா முத்தமிழ் அறிஞரா இருக்கலாம், நமக்கு இல்ல.
நாம மரியாதையாக சொல்லுவோம்.
ஆ.
அக்கா கீதா ஜீவன் அவர்களே, இந்த பனையேறின்னு சொன்னது, கருவாட்டுக்காரி மகன் சொன்னது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு முதல்ல எல்லாம் எருமை தோளத்தை ஏற்றுமதி பண்ணாங்க, இப்போ ஒரு எருமையே ஏற்றுமதி பண்ணான்னு சொன்னாங்களே, ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் பார்த்து இப்படி சொன்னாங்களே, இது சாதிய வன்கொடுமையில் வரலையாக்கா?
ம். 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 ஆ. இது அநாகரிக அரசியல் கிடையாது.
ஆஹ் அப்படின்னு சொன்னாங்களா?
ஆ? ஆ.
இது ஏன் அக்கா விட்டு நம்ம சொல்லணும்னா அதுக்கு காரணம் இருக்கு, அது அக்காவே தெரிஞ்சுக்குவாங்க.
ஆ. ஆ. தெரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆ.
அதுக்கு அடுத்தது seeman வந்து இப்ப ஒண்ணு பேசுவாரு, பிறகு ஒண்ணு பேசுவாரு, மாத்தி மாத்தி பேசுவாரு அப்படின்னாங்க.
ஆ. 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 ஓஹோ, திமுகல யாருமே மாத்தி மாத்தி பேசுற ஆளுகளே இல்ல.
ஆஹ் ஒன்னு சொன்ன சொன்ன மாதிரியே சொல்லுவாங்க.
நீட் தேர்வு வந்தது முதல் கையெழுத்துல தடை பண்ணுவேன்னாங்க.
நூறு நாட்கள் வந்தது திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றும் சொன்னாங்க.
இன்ன வரல ஒண்ணு நடந்த மாதிரி தெரியல.
மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் ஆகி போச்சு. இன்னும் ரெண்டு வருஷத்துல படக்குன்னு ஓடி போயிடான்.
ஆமா. ம்.
அப்புறம் எங்க இது பண்றது? அவங்க எல்லாம் மாத்தி மாத்தி பேசுறது இல்லையோ? ஆ, ஒரே மாதிரி தான் பேசுறீங்க.
ஆஹ் அதெல்லாம் அவங்க மாத்தி பேசுறது, இதெல்லாம் ஒரே மாதிரி பேசுறதா.
ஆ, என்ன அறிவு பாரு, எவ்வளவு அறிவு.
வந்து டாஸ்மாக் கடையை மூடிடுவோம்.
ஆ,
கேட்டா ரெண்டாயிரத்தி பதினாலு ஓட்டு போட்டியா, கலைஞர் சொன்ன ஓட்டு போட்டியா அப்படி.
ஆ அப்படின்னு கேட்பாங்க.
அதுக்கு அடுத்தது அதாவது அடுக்கு மொழியில வசனங்கள் பேசி, சரியா, அண்ணன் செந்தமிழ் ஜெயம் வந்து அடுக்கு மொழியில வசனங்கள் பேசி இளைஞர்களை தவறான பழைய பாதைக்கு இழுத்துட்டு போறாராமா.
ஆ, அப்புறம் ஆ, ஆ, ஓ, ஆ, ஆ, ஏப்பா இவங்களும் தான் பொதுக்கூட்டம் போட்டு பேசுறாங்க, எழுதி தான் கொடுக்குறாங்க.
ம் ம்
திமுகவில் பொதுக்கூட்டத்தில் தலைவரே பேசுறது, அதாவது எழுதி தான் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
துண்டு சீட்டில் கபசுர குடிநீர்னு அழகா எழுதி கொடுத்துருக்காங்க.
ம்
அதை கூட இப்போ டக்குன்னு வந்து இப்போ கசமுசா குடிநீர், அப்புறம் பாலியல் பலாத்காரம்னு எழுதி கொடுத்துருக்கேன், பாலியல் பலகாரம்,
ம் இதெல்லாம் பரவாயில்லையா. ஒரு பழமொழி ஒண்ணு சொன்னாங்க ஐயா.
இப்படிலாம் படிச்சு ஆ ஆ ஆ பூனை மேலே மதில் வச்சு கட்டினது இந்த திராவிட மாடல்ல தான் இருக்காது.
அந்த பழமொழி ஊன மேல மதில் மேலையாமா. அதனால இந்த மாதிரி தலைவர்கள் இருக்கிற போது
ஆ, அப்புறம் அவங்கள எப்படி ரசிச்சு கேட்பாங்க?
அடுக்குமொழியை வந்து பேசக்கூடிய அண்ணன் செந்தமிழன் அது தனி திறமை.
ஆ, அவருக்கு அவரு தனி திறமையில பேசுறாரு.
அது போக படிக்கணும் கண்ணு, அது ஒண்ணு.
அது சும்மா வந்துருமா எல்லாத்துக்கும்? ஆ ஆ
அதுக்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா, நிறைய சொல்லியிருக்காங்கல்ல, வரிசையா குற்றச்சாட்டுகள் அடுக்கியிருக்காங்கல்ல.
ஆ இன்னும் சொல்லி வச்சிருக்காங்களா? என்னடா இது அப்பாடி. ஆ, அப்புறம் என்ன சொன்னாங்க?
அதாவது ஈழத்தமிழர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அண்ணன் செந்தமிழன் seeman கட்சி நடத்திட்டு இருக்காராமா.
ஆ, ஆமா ஆமா. ஓ சரி, அவர் அங்கிருந்து வாங்குறது கட்சி நடத்துறது இருக்கட்டும்.
வாங்குறதா
முதல்ல அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு துப்பு இருக்குதா?
அதே என்ஐஏ வரைக்கும் விட்டுட்டாங்க. மத்திய அரசுல இருந்து
இன்ன வரல ஒன்னும் ஒரு நய பைசா சிக்கலா அவங்களுக்கு.
மத்திய அரசுல இருந்து வந்தாங்க ஐயா, என்ஐஏ சோதனை பண்ணணும் வந்தாங்க.
ஆ, ம்,
ஒரே ஒரு அதிகாரி உள்ள ஓரளவுக்கு இடம், மீதி அதிகாரி ரோட்ல நின்று இருக்காங்க.
ஆமா ஆமா.
பக்கத்து வீட்டுல இருந்து இறுக்கி வாங்கி போட்டு, ஐயா உட்காருங்க ஐயா, நான் ஒரு சோதனை வந்துட்டு நான் இங்கேயே நிக்கிறேன்னு சொல்லி நம்ம தம்பியெல்லாம் நின்னாங்க.
ஆ, என்ன என்ன அவங்க மாதிரி மாட மாளிகை கட்டியா குடியிருக்காங்க?
இங்க பாத்துக்க, ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வந்துட்டு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ, ஒரு துப்பும் இல்லைன்ட்டு போயிட்டாங்க.
அவங்க மத்தியானம் சாப்பாடு வரைக்கும் நாங்க எடுத்துக்கிறோங்க, நேரம் எடுத்துக்குவோம், இப்பவே இல்லைன்னு சொன்னா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, அதனால கொஞ்ச நேரம் இருந்துச்சு அப்புறம் சொல்லணும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆமா, என்ன பண்ணுவாங்க? ம் ம் ஆ ஆ
சரி, இவங்க வச்சிருக்காங்கல்ல மாநில வருமான வரி வரித்துறை, அவங்க ரைடு விட்டு பார்க்கலாமே.
ஆமா. இங்க என்ன வேணாலும் ரைடு விட்டுக்கு அங்க ஒரு துப்பும் கிடைக்காது ஒண்ணு.
அதைத்தான் நமக்கு தெரியும், அவங்களும் தெரிஞ்சு இல்ல அங்கிருந்து பணம் வருது, இங்கிருந்து பணம் வாங்குறாரு, அங்கிருந்து பணம் வாங்குறாருன்னு சொல்றாங்கல்ல, அதனால தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
ஆ, கோமண துணி கூட இருக்காது. ஆ போய் விட்டு பேக்கட்டுமே ஒரு தடவையாவது ரைடு.
ரைடு விட்டு பாருங்க.
ஆனா இதுல இன்னொன்னு என்ன, ஆ ஆமா, அவங்க கஞ்சி இல்லாம கூட இருப்போம் நாம.
போகும்போது மறந்துடாம சாப்பாடு வாங்கி போயிருங்க. குள்ளவுக்குள்ள பசியோட கிடப்பாங்க.
ஆ வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு செக் பண்ணிட்டு வாங்க.
கடைசிக்கு டீயாச்சும் பார்சல் வாங்கி போய் கொடுங்க. ஆஹ் ஆனா இங்க இருங்க, இவங்க கட்சியில எப்படி நடக்குது?
ஆனா இப்ப இன்னொன்னு பாருங்க. ஆ ஆமா, அதைத்தானே சொல்ல வர்றேன் நான். இப்ப இப்ப வந்து நாங்க இப்படி பண்றாரு அவர் seeman.
ஆஹ் ஆஹ் ம்
இப்ப திமுக எப்படி கட்சி காசு வாங்குது தெரியுமா?
ஆ
எந்த காசுல கட்சி நடத்துது தெரியுமா?
ஆ ஆ
லாரி சீட்டு விற்கிறவன், இந்த ரம்மி விளையாடுங்கள், விளையாண்டு தோற்று போனால் தூக்கில் தொங்குங்கள் அப்படின்லாம் ஒரு விளம்பரம் வரும் பாரு.
ஆ ஆமா ஆமா,
அந்த மாதிரி விளம்பரம் பண்ற லாட்டரி சீட்டு விற்கிறவங்க போதை பொருள் விற்கிறவங்க இவங்க கிட்டலாம் காசு வாங்கி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கு.
தேர்தல் பத்திரம் பாண்டு, அதை சொல்லணும் குறிப்பா.
ஆ ஆமா, அதை வச்சு வாங்கி இருக்கிறீல்ல.
பாண்டு மேல நானூறு கோடிக்கு மேல எல்லாம் வாங்கி கட்சி வாங்கி நடத்திட்டு இருக்காங்களா?
ஆ இப்ப வந்து இங்க போதை எப்படி ஒழிப்ப, ரம்மி விளையாடுறதை எப்படி ஒழிப்ப?
ம் ம் அதே ஒழிக்கிறது இல்லையே ஆ
அவன் வந்து ஐநூறு கோடி லஞ்சம் கொடுத்துட்றான்ல, அப்ப எவனோ விழுந்து எவனோ சாகட்டும்.
அப்படின்னு போயிடுறது. இதெல்லாம் பரவாயில்ல, இதெல்லாம் பரவாயில்ல.
இப்படி கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க இவங்க. ஆ ஆ ம்
இன்னும் என்ன நடந்திருக்கு? இப்ப அக்கா வந்து அங்க வந்து எப்பவுமே எல்லாம் சீட்டு பார்த்தே படிச்சு பழக்கம் அந்த கட்சியில.
அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வருமானம்.
அதே போல நம்ம அக்கா வந்து சீட்டை பார்த்தே படிச்சாங்க.
இந்த சீட் எழுதி கொடுத்துருப்பாங்க இவங்களுக்கு.
நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் செந்தமிழன் சீமான்.
ஆ ஓ ஏப்பா, அவரு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்.
ம் நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் சீபா ஆதித்தனார் அக்கா.
அத ம்
அவங்கதான் சீபா ஆதித்தனார் ஐயா தான் கட்சி துவங்கினாரு.
அவர் தான் நிறுவனம். ம்
இந்த கட்சியை வழி வழியே வரக்கூடிய என் தமிழ் பிள்ளைகள் எடுத்து நடத்துவாருன்னு ஐயாவே சொல்லிட்டு போயிருந்தாரு.
ம் ஆ
அப்படி இந்த வழி வழியே வந்த தமிழ் பிள்ளை தலைமை, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான் அண்ணன் செந்தமிழன் சீமான்.
அதுல இவங்க இருந்து செஞ்சுக்கிட்டு.
எங்க கட்சிக்கு ஒரே ஒரு தலைவர் தான், அது உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச தலைவர்.
ஆமா, எல்லாத்துக்கும் தெரியும்.
அது உங்களுக்கும் தெரியும் எங்க தலைவர் யாருங்கிறது.
ஆமா, யாருன்னு தெரியும்.
ம்
ஆனா திமுகவுல அப்படியா?
எங்க
திமுக தான் நிறுவனம், அது ஒரு கம்பெனி. அதாவது வந்து கருணாநிதி,
அப்பா முதல்ல,
அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறம் இன்பநிதி ஸ்டாலின்.
மகன், பேரன், கொள்ளு பேரன். இது ஏன்னா வரிசையா அப்படியே அவங்க குடும்பத்துல இருந்து வருவாங்க.
இதுக்கு பேர் தான் நிறுவனம். ஆமா, அந்த பரம்பரையா.
இப்ப அக்காவை எடுத்துக்க, அக்காவோட அப்பா, அதுக்கப்புறம் அக்கா.
அப்புறம் நீங்க, அப்புறம் உங்க வாரிசு, அப்படித்தானே வருது.
இதுதான் நிறுவனம்.
இதுக்கு பேர் தான் நிறுவனம்.
அது
நிறுவனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரலாறு தெரியாம பேசக்கூடாது.
அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆ
அவங்க நிறுவனத்துல வேலை செய்யறதுனால இதையும் நிறுவனம் நினைச்சிட்டாங்க.
அவங்களுக்கு அதோட அதே புத்தி தானே வரும் அப்புறம்.
ஆஹ் அக்கா கீதா ஜீவன் அக்கா, முதல்ல நீங்க இருக்கிற கட்சியில சரியா இருக்கான்னு பாருங்க அக்கா.
ம் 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 அதை முதல்ல பாருங்க. ம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்புறம் எங்களுக்கு புத்தி சொல்றது அப்புறம் பாத்துக்கலாங்க அக்கா.
ஆனா ஒண்ணுப்பா, எனக்கு வாழ்க்கையில இந்த ஜீவன் உள்ள வரல, இந்த கீதா ஜீவன் அக்காவை மறக்கவே முடியாதுயா.
நீ மட்டுமா மறக்க மாட்ட, தமிழ்நாட்டுல வேற யாருமே மறக்க மாட்டாங்க.
யாருனாலையும் மறக்கவே முடியாதுயா.
முட்டையோட்டுக்கு மேல இருக்கிற மையே உள்ள இறங்கிச்சுன்னு சொன்னாங்கல்ல, மறப்பாங்க.
ஆஹ் அடுங்க அப்பா, கண்டிப்பா மறக்க வாய்ப்பே இல்லை ராஜா. ஆ
மற்றும் ஒரு காணியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.